நாடு முழுவதும் 10ஆம் வகுப்பு CBSE தேர்வு முடிவுகள் வெளியானது. புரசைவாக்கத்தில் உள்ள CSI Ewarts Global பள்ளியில் பயிலும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் 100க்கு 100% பேர் தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் பள்ளியிலேயே அதிக மதிப்பெண்கள் பெற்ற பிரேசி, ட்ரினிடா ஜானஸ் மற்றும் லீனத்குமார் ஆகியோர் தலைமை ஆசிரியர் கிரண் விஸ்வநாத், தாளாளர் ரீட்டா ஆண்ட்ரூஸ் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர் மற்றும் நண்பர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டு வருகின்றனர். அதன்படி மாணவி பிரேசி தமிழில் 99, ஆங்கிலத்தில் 93, கணிதத்தில் 99, அறிவியலில் 94, சமூக அறிவியலில் 96 என மொத்தம் 500க்கு 481 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், மாணவி ட்ரினிடா ஜானஸ் தமிழில் 99, ஆங்கிலத்தில் 91, கணிதத்தில் 90, அறிவியலில் 86, சமூக அறிவியலில் 88 என மொத்தம் 500க்கு 454 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்திலும், மாணவர் லீனத்குமார் தமிழில் 98, ஆங்கிலத்தில் 90, கணிதத்தில் 78, அறிவியலில் 82, சமூக அறிவியலில் 89 என மொத்தம் 500க்கு 437 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்திலும் உள்ளனர்.